எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நாகரிகம், மனித குலத்துல நாகரிகம் அப்படின்னு ஒன்று தோன்றியது. இது எங்க தோன்றியது? நதிக்கரையில தோன்றியது. நதிக்கரை நாகரிகங்கள்ல மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. இப்ப நம்ம காலத்துல எப்படி இருக்கு நாகரிகம்? 4 way culture, 6 way culture, ரோட்டோர நாகரிகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். முன்னாடியெல்லாம் நம்மளுடைய நாகரிகங்கள், மனித குலத்தினுடைய நாகரிகங்கள் அப்படிங்கிறது நதியை மையப்படுத்தி தான். Ganga ஆற்று நாகரிகம், வால்கா நாகரிகம், Nile நாகரிகம், Kaveri நாகரிகம், இப்போ Vaigai ஆற்றுக்கரை நாகரிகம், கீழடி, இப்படிலாம் நதிக்கரை நாகரிகங்கள் இருந்துச்சு. இந்த நாகரிகங்களுக்கெல்லாம் முதல் நாகரிகமாக, முதன்மை நாகரிகமாக ஒரு நாகரிகம் இருந்துச்சு, ஒரு நதிக்கரை நாகரிகம் இருந்தது. அது என்ன நதி அப்படின்னா பஃறுளி ஆறு அப்படின்னு ஒரு ஆறு. அந்த பஃறுளி ஆற்று நாகரிகம்தான் மனித குலத்தில் முதன் முதலில் தோன்றிய நாகரிகம். அந்த பஃறுளி ஆறு அப்படிங்கிறது எங்க ஓடிச்சு அப்படின்னா குமரிக்கண்டத்தில் ஓடியது. குமரிக்கண்டம்னா நிறைய பேருக்கு தெரியாது, லெமுரியா கண்டம். அந்த லெமுரியா கண்டம் அப்படிங்கிற அந்த குமரி கண்டத்துல ஓடிய பஃறுளி ஆற்றுல ஆற்றங்கரையில மனித குலத்தினுடைய முதல் நாகரிகம் தோன்றியது. பஃறுளி ஆற்று பன்மலை அடுக்கத்து அப்படின்னு சிலப்பதிகாரம் பேசும். இந்த பஃறுளி ஆற்று நாகரிகத்துல, அதாவது மனித குலத்தினுடைய முதல் நாகரிகத்துல, முதன்மை நாகரிகத்துல முதன் முதலில் தோன்றிய ஒரு மருத்துவ முறை இருக்கு. மனித குலத்தில் முதன் முதல் தோன்றிய ஒரு மருத்துவ முறை. அந்த மருத்துவ முறைக்கு பெயர் தான் நித்திய பஞ்ச சுத்தி முறை. அது ஒரு வாழ்வியல் மருத்துவ முறை. அந்த மருத்துவ முறைக்கு நித்திய பஞ்ச சுத்தி முறைன்னு பேர் வச்சது யாரு அப்படின்னு கேட்டா யாருமே தெரியாது. பேர் வச்ச பிறகுதான் அந்த மருத்துவ முறை பின்பற்றப்பட்டதா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. அந்த மருத்துவ முறை தோன்றிய பிறகு பிற்காலத்துல அந்த மருத்துவ முறைக்கு பெயர் நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படின்னு நம்மளுடைய அறிவார்ந்த பெருமக்களாகிய சித்தர் பெருமக்கள் பேர் வச்சாங்க.
அதனால மனித குலத்தினுடைய முதல் மருத்துவ முறையாகிய முதன்மை மருத்துவ முறையாகிய நித்திய பஞ்சசுத்தி முறை என்ற அந்த வாழ்வியல் மருத்துவத்தை பின்பற்றி நாம வந்த நோயை போக்கிக் கொண்டும் நோய்கள் வராமல் காத்து கொண்டும் வாழ முடியும். அதை பத்தி தான் நாம சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற பேர்ல மருந்து மாத்திரை இல்லாம எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நாளைக்கும் சிந்திப்போம்.